மாதா பிதா குரு தெய்வம், இது நாலு தான் ஒரு மனுஷனுக்கு வேணும்னு சொல்லுவான். கர்ணனுடைய வாழ்க்கையில என்ன நடந்தது? அம்மா பெத்த உடனே அவனை எடுத்து ஒரு பொட்டியில வச்சு விட்டுட்டான். தனக்கு அவமானம்னு சொல்லிட்டு விட்டுட்டான். பிதா யாரு? சூரிய பகவான். சூரியன் என்ன பண்ணான்? கண்டுக்கவே இல்லை, விட்டான். அவனை சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனேங்கிறது நம்முடைய தமிழ் நெறி. ஈன்று புறம் தருதல் எந்தலை கடனே, சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே. அப்பா சான்றோனை ஆக்கணும், பார்க்கவே இல்லை, விட்டுட்டான். குருன்னா யாரு? வாத்தியார். வாத்தியாரா இருக்கிறவன் என்ன செய்யணும்? அவனை முன்னேற்றணும். இவனுக்கு கிடைச்ச வாத்தியார் யாரு? பரசுராமர். பரசுராமர் சாப்பிட்டுட்டு இவன் மடியில தலையை வச்சு தூங்குறாரு. அந்த காலத்துலலாம் மாணவனை நம்பி தூங்கலாம், கொஞ்ச நேரம் தூங்குறேன்னு தூங்கலாம். ஆனால் இப்பவும் பிள்ளைங்க என்ன சொல்றானுவ, தூங்குறேன்னா தூங்க சார், பாடம் நடத்தி அறுக்கிறத விட இது தேவலாம், நீங்க தூங்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவர் தூங்குறாரு, வண்டு தொலைக்குது. நம்ம சினிமாவிலாம் அது பார்த்துருக்குறோம். வண்டு தொலைக்குது, ரத்தம் ஓடுது, அவர் மேலே படுது. ஒரு சத்திரியன் தான் இப்படி செய்ய முடியும், பிராமணனா இருந்தால் இது நடக்காது. நான் பிராமணனுக்கு மட்டும் தான் சொல்லிக் கொடுப்பேன், நீ சத்திரியன், அதனால்தான் இந்த வண்டு தொலைத்ததை தாங்கி கொண்டாயின்னு சொல்லிட்டு, இதுவரை நான் உனக்கு சொல்லிக் கொடுத்தது எல்லாமே ஆபத்து நேரத்தில் உதவாது போ. வாத்தியார் பாடம் சொல்லி கொடுத்துட்டு பரீட்சைக்கு நினப்பு வராது போடான்னு. பரீட்சையில் எதுனா தானே பாஸ் பண்ணலாம், பரீட்சை அன்னைக்கு நினப்பு வராது போன்னா அதை விட வேற என்ன இருக்கு? பரசுராமன் சொன்னா உனக்கு அந்த நேரத்துக்கு உதவாது போன்னு சொல்லிட்டான். குருவும் மாதாவும் கை கொடுக்கல, பிதாவும் கை கொடுக்கல, குருவும் கை கொடுக்கல. தெய்வம் நம்மளை காப்பாற்ற வேண்டிய தெய்வம் தானே, அது என்ன பண்ணிச்சு? கடைசி நேரத்தில் வந்து உயிரை வாங்கிறதுக்கு உதவி. கிருஷ்ண பரமாத்மா உயிரை வந்து எடுக்கிறதுக்கு வர்றார். அர்ஜுனன் அம்ப போட்டுக்கிட்டே இருக்கிறான், போய்கிட்டே இருக்கு. இவ்வளவு அம்புலேயே அவன் சாவ மாட்டேங்கிறானே ஏன் அப்படின்னு கேட்கிறான் கிருஷ்ண பரமாத்மா. அவரு தேர் ஓட்டிட்டு இருக்கிறாரு. சாவ மாட்டேங்கிறானே ஏன் அப்படின்னா, அவன் சாவ மாட்டான்டா. ஏன்னா அவ்வளவு தர்மம் பண்ணியிருக்கான்டா, அவன் அவ்வளவு தர்மம் பண்ணியிருக்கிறான்டா. அவனை அவன் உயிர் போகாமல் அவனுடைய அவன் பண்ணிய தர்மம் அவனை காப்பாற்ற.